வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளான்ங்க. அதாவது இதில் நம்ம நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். நகைச்சீட்டு போட்டு நம்ம நகை எடுக்கிறதுல சில அட்வான்டேஜஸ் இருக்குது. அதில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிறதையும், நம்ம நகையாக வாங்குறப்ப பார்த்திங்கன்னா, குறிப்பாக நம்மள மாதிரி லோவர் மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸ் பீப்புளில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நகை வந்து ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட நகை இருந்துச்சுன்னா நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். எந்த நேரத்துலையும் அதை பணமாக மாற்ற முடியும். ஒரு அவசர தேவை அப்படின்னாலே நம்ம டக்குன்னு யோசிக்காமல் நகையை வச்சு நம்ம பணத்தை வாங்குவோம். ஏன்னா எல்லா ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நகை நமக்கு பெருசாக உதவி செஞ்சுருக்கு. ரீசெண்டாக நம்ம கொரோனாவில் நிறைய பேர் நம்ம சஃபர் ஆகிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நகை வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து வேலை இல்லை, சம்பளம் இல்லை அப்படிங்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் இருந்த நகை தான் வந்து நமக்கு கை கொடுத்துருக்கு. ஸோ நம்ம நகையை சேர்த்தோம் அப்படின்னா நமக்கான வெல்த்தை நம்ம சேர்க்குற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தங்கத்தை சேமிக்க பாருங்கள். அண்ட் நகையாக சேமிக்கிறப்ப அதில் நம்ம ஒரு அவசரத்துக்கு அடகு வைக்கவும் முடியும், விற்கவும் முடியும். காயினாக வாங்குறப்ப பார்த்திங்கன்னா investment ஆப்ஷனாக இருக்கும். பட் அதை வந்து எல்லா பேங்க்ஸ்லேயும் வந்து அடகுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் காயின் வாங்குறதை தவிர்ப்பாங்க. ஸோ நகையாக வாங்குறப்ப அதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அண்ட் நம்ம எவ்வளோ வாங்கலாம், எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் நம்ம சேனலில் மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, gold saving ideas, gold chit schemes, பேங்க்கில் இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்கான latest interest rates and post ஆஃபீஸில் இருக்கிற saving ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ், இந்த மாதிரியான தகவலும் உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளான். அதுலேயும் நம்ம கோல்ட் சீட், அதாவது நகைச்சீட்டு போட்டு நகை எடுக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே வந்து நகைச்சீட்டு போட்டு ஏதாவது ஒரு நகை எடுத்துகிட்ருப்போம். பட் இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி சேமிச்சோன்னா நம்மளால் நிறைய நகையை சேமிக்க முடியும். ஸோ அதுக்கான பிளான் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் இது வந்து நகைச்சீட்டு போட்டு எடுக்கிறதுனால இது எல்லாருக்குமே சூட் ஆகும். நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் நம்ம கட்டுறப்ப வருஷத்துக்கு ஏதாவது ஒரு நகையை நம்மளால் எடுக்க முடியும். ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணலாம். அண்ட் நம்ம எவ்வளோ வாங்க போகிறோம் அப்படிங்கிறது நமக்கான இன்கம்மை பொறுத்து தான். ஸோ உங்களுக்கான கோல் என்னன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ மாதம் கட்ட முடியும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் அதுக்கான அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் நகைச்சீட்டு போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ட் இதில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற கோல் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு 10 கிராம் கோல்டு வாங்கணும் அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நம்ம தங்கம் வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தரும் மினிமம் 100லேருந்து 200 கிராமாவது தங்கம் நம்ம சேர்த்து வைக்கிறது நல்லது. ஏன்னா தங்கத்தோட வேல்யூ ஏறிட்டே இருக்குது. ஒரு நல்ல investment டாக இருக்கும். நம்ம பணமாக வச்சுருந்தோன்னா அந்த பணம் அதே விலையாக தான் இருக்கும். அதாவது இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து 2500 ரூபா 3000 ரூபா சேர்த்துருந்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு அந்த ரேட் கிடச்சிருக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே 2500 ரூபா பணமாக வச்சுருந்தோன்னா அப்படியே தான் இருக்கும். இதே ஒரு கிராம் தங்கமாக வாங்கியிருந்தோன்னா அதோட மதிப்பு இன்றைக்கி கிட்டத்தட்ட 6000 ரூபாய் வரைக்கும். ஸோ நம்ம நகையில் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வேல்யூ வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பணமாக வச்சுருக்கீங்க அப்படின்றப்ப முடிஞ்ச அளவுக்கு அதை தங்கமாக மாற்றுறதுக்கு பாருங்கள். அண்ட் அதுலேயும் வந்து நம்ம மாதம் மாதம் சேமித்து வாங்கணும் நகையை. நகை வந்து மொத்தமாக என்னால் காசு கொடுத்து வாங்க முடியாது ஒரு பெரிய அமௌண்ட்டுன்றப்ப இந்த கோல்ட் சீட் ஸ்கீம் அப்படிங்கிறது நமக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இதில் நம்ம மாதம் மாதம் அமௌண்ட்டை வந்து சேர்த்துட்டே வரலாம். ஸோ சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம நகையை எடுத்துக்க முடியும். அண்டு நிறைய கோல்ட் சீட் ஸ்கீம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 11 மாதத்தில் அவைலபிளாக இருக்குது. நிறைய கடைகளில் ஃபார் எக்ஸாம்பிள் GRT, Lalitha, Srikumaran இந்த மாதிரி எல்லா கடைகள்லையும் பார்த்திங்கன்னா 11 மாத சீட்டு வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி நகைச்சீட்டு போடுறப்ப ஒரு சில பெனிஃபிட்ஸும் நமக்கு இருக்குது. அதாவது கடைகளை பொறுத்து ஒரு சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நகையாக வரவு வைப்பாங்க. ஸோ நகையோட விலை வந்து நமக்கு ஏறுது அப்படிங்கிறப்ப போன மாதம் 5800 ரூபா நகை இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற தங்கம் வந்து நமக்கு சேர்ந்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபாய் கட்டுறீங்கன்னா 5000 ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் வருமோ அந்த தங்கம் வந்து நமக்கு சேரும். அடுத்த மாதம் நீங்கள் போகிறப்ப ஒரு கிராமோட ரேட்டு 6000 ரூபாய் இருக்குது அப்படிங்கிறப்ப அடுத்த மாதம் அதில் நமக்கு 5000 ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் கிடைக்குமோ அது சேரும். ஸோ விலை ஏற்றம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால நமக்கு மாதம் மாதம் அந்தந்த தேதியில் நமக்கு கட்டுறப்ப என்ன ரேட் இருக்கோ அதுக்கான தங்கம் வந்து சேர்ந்துட்டே வரும். ஸோ இது வந்து ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்டாக இருக்குது. அண்ட் ஒரு சில கடைகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டாக வரவு வைக்கிறாங்க. ஏன்னா கோல்டோட ரேட் ரொம்ப ஏறதுனால நகை கடைக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கோல்ட் சீட் ஸ்கீமை மாற்றுறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப பணமாக வரவு வைக்கிறாங்க. பணமாக வரவு வைக்கிறதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அட்வான்டேஜ் இருக்கும். பட் நகையாக நமக்கு சேர்ந்துச்சு அப்படின்னா இன்னும் அடிஷ்னலாக நமக்கு பெனிஃபிட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக மாறுறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய நகை வந்து சேர்க்கறதுக்கு இந்த கோல்டு அக்குமுலேஷன் ஸ்கீம் வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் அதுலேயும் வந்து இன்னும் ஒரு சில கடைகளை வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகையாக எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா அதில் 50% வேஸ்டேஜ் வந்து இருக்குது. நகையாக நமக்கு வரவு வைக்கிறாங்கன்னா வேஸ்டேஜில் 50% தள்ளுபடி அப்படிங்கிறாங்க. அமௌண்ட்டாக வரவு வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 18% வேஸ்டேஜ் உள்ள நகை வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், வேஸ்டேஜ் எதுவும் கட்டாமல் அப்படின்னு. ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நகையாக வர வச்சாலும் அமௌண்ட்டாக வர வச்சாலும் வேஸ்டேஜே இல்லாமல் நகை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. லலிதாவில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம நகை எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நகைக்கு வந்து ஒவ்வொரு கடைக்கு கடை வேறுபடுது. உங்களுக்கு எந்த கடை பெஸ்ட்டாக இருக்குது, எதில் நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு செக் பண்ணிவிட்டு அந்த இதில் வந்து நீங்கள் கோல்ட் சீட் ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அண்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்ல பெரிய கடைகளில் சேர்றதுக்கு பாருங்கள். ஏன்னா சின்ன சின்ன கடைகளை நம்ம வாங்குறப்ப கோல்டோட பியூரிட்டி, அதாவது 916 அங்கே நகை தான் நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம பணம் வந்து ஏமாறாமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய கடைகளில் போனீங்க அப்படின்னா நமக்கு கோல்டு வந்து குவாலிட்டியாக கிடைக்கும். 916 நகை நம்ம வாங்க முடியும். HUID நம்பர்லாம் இருக்குது. ஸோ அதை வச்சு இது பண்ணுறப்ப நமக்கு விற்கிறப்பவும் அதுக்கான வேல்யூ வந்து நமக்கு குறையாமல் அப்படியே இருக்கும். அண்டு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்டுன்னு ஒரு சில கடைகளில் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் கிடைக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிஷ்னலாக கிடைக்கிற பெனிஃபிட்ஸ். அதாவது நம்ம மாதம் மாதமும் கட்ட முடியும். அந்த மாதிரி கட்டுறப்ப கூடுதலாக இந்த பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. அண்டு GST வந்து 3% எக்ஸ்ட்ரா தான் கட்டணும். நீங்கள் எந்த கடையில் நகை வாங்குறீங்கன்னாலும், சீட்டு போட்டாலும், நம்ம டேரெக்டாக கேஷ் கொடுத்து வாங்கினாலும் 3% GST வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். அடுத்தது நம்ம நகைச்சீட்டு போடுறப்ப நம்ம ஃபிக்ஸடான அமௌண்ட்டை வந்து கட்டணும். இதில் நான் நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா மினிமம் 1000 ரூபாயிலேருந்து சீட்டு வந்து ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடி 500 ரூபாயிலலாம் இருந்தது. இப்போ நிறைய கடைகளில் வந்து மினிமம் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயில் அப்படி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மாதம் 1000 ரூபாயிலேருந்து நீங்கள் கட்டலாம். 1000, 1500, 2000 அந்த மாதிரி ஒவ்வொரு கடையிலையும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ மினிமம் உங்களால் மாதம் 1000 ரூபாய் கட்ட முடியும் அப்படின்னா கூட நீங்கள் 1000 ரூபாய் கட்டி கோல்ட் சீட் ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 கிராம் தங்கம் வந்து வாங்க முடியும். இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வருஷத்தில் 10 கிராம் கோல்டு சேமிக்கிறதுக்கு. ஸோ அதுக்கு எப்படி எவ்வளோ பணம் சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கான கோல்டு ரேட் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி 20 பிப்ரவரி 2024. இன்றைக்கி வந்து ஒரு கிராம் தங்கத்தோட விலை 5785 ரூபா. இது வந்து வெறும் தங்கத்துக்கான விலை மட்டும்தான். அண்ட் இதுக்கு வந்து இப்போ நம்ம காயினை இன்றைக்கி போய் வாங்குறீங்க அப்படின்னா கூட வேஸ்டேஜ் வந்து 2% வரும். ஸோ அது வந்து 116 ரூபா. அண்ட் இந்த ரெண்டு அமௌண்ட்டுக்கும் சேர்த்து GST போடுவாங்க. ஸோ GST வந்து 3%, அது வந்து 177 ரூபா. இது வந்து காயினாக வாங்குறப்பவே பார்த்தீங்கன்னா நமக்கு 6078 ரூபா வருது இன்னைய தேதிக்கு. நம்ம இதில் வந்து வேஸ்டேஜ் நான் 2% தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம நகையாக எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப சீட்டு போட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. அப்போ வந்து நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் கூட நம்மளால் நகை வாங்க முடியும். அடுத்தது இப்போ இன்றைக்கி நம்ம வாங்குறோன்றப்ப கிட்டத்தட்ட இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணால் ஒரு கிராம் வந்து 6100 ரூபாய் ஆகுது. நம்ம கோல்டு சிட்டு போட்டு இப்போ ஒரு வருஷம் கோல் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு வருஷம் அப்படிங்கிறப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி கோல்டோட ரேட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும், ஏறிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி வாங்குற ரேட்டே வந்து ஒரு வருஷம் கழிச்சு இருக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்டை சேமித்தோம் அப்படின்னா தான் நம்மளோட கோலை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியும். அதாவது ஒரு வருஷத்தில் 10 கிராம் நம்ம வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா, இன்றைக்கி வாங்குறப்போ ஒரு கிராம் 6100 ரூபாய் ஆகுதுன்றப்ப நம்ம அதை 6500 அப்படின்னு நம்ம எக்ஸ்ட்ராவாக வச்சு அதுக்கேற்ற மாதிரி பணத்தை சேமிக்கணும். ஸோ ஒரு வருஷம் ஆகும் இல்லையா? ஸோ ஒரு வருஷத்தில் நம்ம கோல்டோட ரேட் ஏறினாலும் 10 கிராம் வாங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் அதிகமாகவே பணத்தை சேமிக்கணும். இந்த மாதிரி கால்குலேட் பண்ணிட்டோன்னா நம்ம நினச்ச மாதிரி வாங்க முடியும். ஸோ ஒரு கிராம் வந்து 6500 ரூபாய் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ 10 கிராம் நம்மளோட கோல் அப்படிங்கிறப்ப நமக்கு தேவைப்படுற பணம் 65,000 ரூபாய். ஸோ ஒரு வருஷத்தில் நம்ம 65,000 ரூபாய் சேமித்தோம் அப்படின்னா 10 கிராம் கோல்டு வந்து வாங்க முடியும். அண்டு நகைச்சீட்டு போடுறப்ப பார்த்தீங்கன்னா 11 மாதம் சீட்டு இல்லையா? ஸோ 11 மாதம் அப்படிங்கிறப்ப இந்த ரூ. 65,000 11 மாதம் நம்ம பிரித்து கட்டுறோம். அப்போது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 5,909 வருது. ஸோ நம்ம சிட்டு போடும்போது ரவுண்ட் ஃபிகராக தான் நம்ம போட முடியும். அதனால நீங்கள் ரூ. 6,000 அப்படின்னு மாத சிட்டு போட்டிங்கன்னா நம்ம 10 கிராம் கோல்டு வந்து வாங்க முடியும். ரூ. 6,000 கட்டுறப்ப நமக்கு 11 மாதத்தில் ரூ. 66,000 கிடைக்கும். ஸோ நமக்கு ரூ. 65,000 இருந்தாலே நம்மளால் 10 கிராம் வாங்க முடியும். ஸோ நமக்கு ரூ. 66,000 இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் 12வது மாதம் ஒரு மாதம் நம்ம வந்து சீட்டு பணம், அதாவது ஒரு வருஷம் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம் இல்லையா? 11 மாதம் சீட்டு கட்டினாலும் 12வது மாதம் நம்ம சேமிக்கிற காசை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வாங்குற நகையில் கொஞ்சம் கூட ஆகுது, உங்களுக்கு பிடிச்ச நகையாக இருக்கும், பட் அது வந்து கொஞ்சம் கிராம் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குது அப்படின்னாலும், இல்லை அதுக்கு வேஸ்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அது நம்ம கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் இருந்தாலும் இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட், இல்லை ஜிஎஸ்டி நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது எக்ஸ்ட்ரா இருந்தாலும், அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6,000 ஒரு மாத சீட்டு காசை வந்து நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆகிற செலவுக்கு அந்த பணத்தை வச்சுக்கலாம். ஸோ மாதம் ரூ. 6,000 சீட்டு போட்டிங்கன்னா 11 மாதம் சீட்டு கட்டுறப்ப நம்ம ஒரு வருஷத்துக்கு 10 கிராம் தங்கம் வந்து ஈஸியாக வாங்க முடியும். இந்த மாதிரி வாங்குறப்ப நமக்கு பிளான் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக பணம் வந்து செலவாகாது. அண்டு நம்ம எடுத்துகிட்டு போகிற காசில் நம்ம அப்படியே நம்ம நினச்ச நகையை வாங்கிட்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 10 கிராம் அப்படின்னு ஈஸியாக வாங்க முடியும். இதே மாதிரி நீங்கள் அடுத்த வருஷம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைமில் கோல்டோட ரேட் என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணிவிட்டு கோல்டு சீட்டு ஆரம்பிங்க. ஏன்னா ஒரு வருஷம் கழித்து திரும்ப நம்ம சீட்டு ஆரம்பிக்கிறோன்னா இன்னும் அதிகமான பணம் வந்து தேவைப்படலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சீட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் 10 கிராம் வாங்குகிறோம் அப்படின்னாலே ஒரு 20 வருஷத்தில் நம்மளால் 200 கிராம் தங்கத்தை ஈஸியாக சேமிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.